வணக்கம். நீங்களாம் யாரு?
ஏண்டா முகத்தை மூடி இருக்கும் போதே தெரியல, நாங்க தான்டா முகமூடி திருடர்கள்.
ஓ, நீங்க தானே அது? நீங்களாம் பிஸியா இருக்கீங்கன்றத பேப்பர்ல பார்த்தானே தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களாம் நேரில் ஒரு நாள் பார்க்கணும்னு ஆசை, பார்த்துட்டேன். நல்லா இருக்கீங்களா?
டேய், கழுத்துல இருக்கிற செயின், கையில இருக்கிற வாட்ச், மோதிரம் எல்லாத்தையும் மரியாதையா கழட்டி கொடுத்துட்டு போடா.
அண்ணே வந்து, ஐயோ அண்ணே, என்ன கத்தியில எடுத்துக்கிட்டே என்ன எப்படிங்க?
டேய்.
இங்க தானே நீங்க கவனிக்கணும். எவனா சட்டைக்கு மேல செயின் போட்டிருப்பானா? நான் போட்டிருக்கேன். அண்ணே, இதை மொத்தமா வித்தீங்கன்னு வச்சுங்க ஒரு பதினஞ்சு ரூபா கிடைக்கும். வச்சிங்கன்னா எவனும் வச்சுக்க மாட்டான். இடிச்சு போட்டீங்கன்னா ரெண்டு பேருக்கு மேல கொட்டை கிடைக்கும். ஆனால் நீங்க நாலு பேர் இருக்கிறீங்க, எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க? சப்பி சாப்பிடலாம். அண்ணே, இதெல்லாம் சும்மா காலேஜ் பொண்ணுங்களை அஸ்துறதுக்காக பந்தாவா போட்டுங்கிறதுண்ணே. Rolled gold.
டேய், இந்த சைக்கிளை திருடா.
ஆ, இதை பத்தி நான் சொல்லியே, இது நம்ம கான்ஸ்டபிள் சண்முகம்ல அவருது, ஓசியில் வாங்கியிருக்கேன். நீங்க வேணா ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வாங்க, அவர் ஜேவனில் தான் இருக்காரு.
இந்தா அப்படி மரியாதையா ஓடிடு. இன்னும் ஒரு நிமிஷம் இங்க நின்னா நாங்க உன்னை உதப்போம்.
அப்ப இது உங்களுக்கு வேணாமா?
டேய், இவன் போக மாட்டான், நாம போலாம் வாங்கடா.
Hi mom. Chain, bracelet, மோதிரம் எல்லாத்தையும் அந்த முகமுடி கொலைகாரங்க உருவிட்டு விட்டானுங்களா? ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் காலியா இருக்குமா? அவங்க கிட்டே அடிச்சிட்டியா?
ஏய், சாமர்த்தியம் இருந்தா யாரும் எந்த நேரத்திலையும் போச்சுக்கலாம்டா.
அவங்க கேடின்னா நீ கில்லாடி.
புரிஞ்சுக்கிட்டா சரி.
எல்லாம் டூப்ளிகேட்டா வருது.
சுப்பிரமணி எங்க போற?
என்னம்மா தண்ணி அடிக்கிறதுக்கு
ரெண்டு குடம் ஃபுல்லா அடி, நான் வந்து எடுத்துக்கிறேன்.
என்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அடிக்கிறேன்.
ஏப்பா, இனிமே என் ரூம்ல தண்ணி அடிக்கிற வேலை வச்சுக்காத.
என்னது ஓ ரூமா? ஏய், இது என் கெஸ்ட் ஹவுஸ். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல வாடகைக்கு விடலாம். இதை முந்நூறு ரூபாய்க்கு விட்டுருக்கலாம். எதுக்கு? இது எனக்கு பாரு, நீ உட்காந்து பாரு.
ஏப்பா, இதுக்கு ஒரு அளவே இல்லையா? உன் பாட்டுக்கு அடிக்கடி உட்காந்து தண்ணி அடிச்சுட்டு இருக்க, நாத்த தாங்க முடியலப்பா, மனுஷன் தூங்க முடியல. சிகரெட் போய கண்டாலே கிறங்கி விழுவேன் நானு.
ஏய், நீ ஊதுனால உழுந்துருவேன்னு தெரியும். இதை வாயில வச்சு கடிச்சிட்டு வாசனையை நான் பாத்துக்கிறேன்.
சுப்பிரமணி தண்ணி அடிக்கிறேன்னு போனா உடம்பெல்லாம் காலியா கிடக்கு, எங்க போயிட்டான்? சுப்பிரமணி
கொஞ்சம் இப்படி. அம்மா வாங்க வாங்க.
என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? ஏண்டா தண்ணி அடிக்கிறேன்னு? ஐயோ ஐயோ, அடே படுபாவி, என்ன காரியம்டா பண்ற? ஏண்டா சுப்பிரமணி, இவனை யோக்கியன் நீ சொல்றதுனால தான் இங்க குடி வச்சேன், இவன் சாராயம் குடிக்கிறான்.
அம்மா, இதை பத்தி உங்ககிட்ட சொல்றதுக்கு தான் நான் கீழே வரலான்னு இருந்தேன். அதுக்குள்ள ஒரு ஃபேண்டாவை லஞ்சமா கொடுத்து என்ன குடிக்க வச்சுட்டான். ஆனா நான் குடிச்ச பிறகு உங்ககிட்ட வந்து சொல்லியிருப்பேன்.
சுப்பிரமணி, இது நல்லா இல்ல.
ஏய், சரக்கு வாங்கினது நீ, என்கிட்ட நல்லா இல்லைன்னு சொன்னா எப்படி? நானா வித்தேன்?
டேய், இந்த குடிகார நாய்கிட்ட உனக்கு என்ன பேச்சு? இனிமே இவன் இந்த வீட்டுல இருந்தா உனக்கு எடுத்து குட்டி சவர ஆக்கிடுவான். அதனால இனிமே உனக்கு இந்த வீட்டுல இடம் இல்ல, வீட்டை காலி பண்ணிக்கிட்டு போ.
I am very sorry.
என்ன
சிட்டியை பொறுத்த வரைக்கும் ஹவுஸ் ஓனரை விட வாடகைக்கு இருக்கவங்களுக்கு தான் மரியாதை ஜாஸ்தி. ஏன்னா சட்டம் எங்க கையில. ப்ரொசீஜர் தெரியுமா உங்களுக்கு?
என்னடா பெரிய புரிச்சிச்சரு?
நோ, அஞ்சு ரூபா பத்திர பேப்பர் இருந்தா போதும், உங்க வீட்டை என் பேருக்கு எழுதி வாங்கிடுவேன். ஆ, வாடகைக்காரன்ட்ட நீங்க ஒரு வார்த்தை பேசுறதா இருந்தாலும் இருபது நாளைக்கு முன்னாடியே கோர்ட்ல இருந்து நோட்டீஸ் அனுப்பி இருக்கணும்.
நோட்டீஸ் அனுப்பணும், நோட்டீஸ்.
ஆ,
இதாண்டா நோட்டீஸ். வெறும் பொட்டியோட அனாதையா குடி வந்த நாயி என்கிட்ட நோட்டீஸா கேக்குற? நோட்டீஸ் தூக்குடா, அவன் பொட்டியை தூக்கி தலையில வை, தூக்கி வைடா தலையில போடா.
போறோம்ல, எதுக்கு தள்ளுற?
மாமா வேணாமா வேணாமா, ஆடி மாசமா யாரும் புதுசா கொடுத்து வர மாட்டாங்க. முந்நூறு ரூபா போயிருமா?
முன்னூறு ரூபாய் என்னடா, மூவாயிரம் ரூபாய் நஷ்டம் ஆனா கூட பரவாயில்ல, எனக்கு என் புள்ளதான் முக்கியம். இந்த மாதிரி குடிகார பையெல்லாம் இங்க குடியே இருக்க கூடாது. போடா.
என்ன சும்மா போ போன்னு சொல்லிட்டு இருக்க? இது என்ன பெரிய திருவாங்கூர் பேலஸா? நாலு செங்கலை வச்சு நாலு செவுரு எழுப்பி இருக்க, இதுக்கு நாலு மாசம் அட்வான்ஸ் வேற. இந்த பார், இப்ப நான் போறேன், மறுபடியும் திரும்பி வருவேன் இந்த வீட்டை வேலை பேசுறதுக்கு.
வீட்டை விலை பேசுறியா? பாத்தியாடா, வீட்டுக்கு குடி வரும்போது கைய கால பிடிச்சா இப்ப வீட்டை விலை பேசுறேங்கிறான் பிச்சைக்கார நாயி.
விடுமா, அவன் பிச்சை எடுத்து வசூல் பண்ணி எப்ப வீட்டை வாங்குறது? அதுக்குள்ள நம்ம விலை ஏத்திடலாம்.
விலை ஏத்திடலாமா? சரி.
ஐயோ
தம்பி நீயா?
ஏன் தம்பி கதவு தட்டியிருந்தா நான் வந்து திறந்திருப்பேனே.
அதுக்கு தான் இப்ப தட்டிட்டீங்களே.
இவ்வளவு திருட்டுத்தனமா இன்னும் எங்கேயா போயிட்டு வர்றீங்க?
கஷ்டம் போகணும்னு அஷ்டலட்சுமி கோயில் போய் கும்பிட்டு வந்தோம்.
என்ன வேண்டிட்டீங்க?
என்ன, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான்.
என்ன சொன்னீங்க தம்பி?
எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டுங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு.
தம்பி தம்பி தம்பி,
ஐயோ ஐயோ,
செத்து போன என் தம்பி சிட்டி பாபு கூட இப்படிதான் கோயிலுக்கு போய் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்குவா. எனக்கு அவன் ஞாபகம் வந்துருச்சு. சிட்டி.
ஐயோ ஐயோ.
வீட்டுக்காரர் இப்ப தெரியுதா நாங்க ஏன் வீட்டுக்குள்ள பதுங்கி பதுங்கி வரோம்னு?
புரியுதுப்பா, நல்லா புரியுது. ஆனா இவனுக்கு புரிய மாட்டேங்குதே. செத்து போன தம்பியை நினைச்சு நினைச்சு கண்டவனை எல்லாம் கட்டி பிடிக்கிறான். ஒண்ணு சொல்லலப்பா, ஏன்னா இதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு உயிரோட இருக்க இஷ்டம் இல்ல. மருந்த குடிச்சு சாகலாம் போல தோணுது.
போய் சேர வேண்டியதானே.
மருந்த வாங்குற பயமா இருக்கு.
ஏன்
இப்படி ஒரு பொண்டாட்டி இப்படி எவனா சாவா?
உங்களை பார்த்தா பரிதாபமா இருக்கு, அவங்கள பார்த்தா பாவமா இருக்கு. இருந்தாலும் அவங்க இல்ல வேணாம்.
ஏப்பா நிறுத்திட்ட?
இல்ல, நான் ஒண்ணு கிடக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு தம்பி ஞாபகம் வந்துடும், அப்புறம் விபரீதமா போயிடும். இன்னைக்கு
யாரு?
Hi mummy. Hi hello ஆத்தா, how are you?
ஆத்தாவா?
யா.
யார் இது?
ஏதோ சர்க்கஸ் தப்பிச்சு வந்த மாதிரி இருக்கு.
அதானே, தெரியலையே.
என்ன தெரியலையா? என்ன ஆத்தா, நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லுங்க.
அடடே, நம்ம செங்கல்பட்டு வாத்தியாரு பெத்த பெருமாளு.
என்னது ஓல்டு டைப்ல ஊர் பேரெல்லாம் சொல்லிக்கிட்டு ஷார்ட்டா பிபி பெத்த பெருமாள் அப்படின்னு இப்ப என் பேரை மாத்தி வச்சிருக்கேன்.
அப்படியா? இது என் மகன். என்னப்பா வாத்தியாரு தெரியல? செங்கல்பட்டுல பார்த்ததுல?
எனக்கு வேலூர்ல பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்கு.
அட இல்லப்பா, செங்கல்பட்டு வாத்தியாரு சின்ன வயசுல நீ கூட அவர் கூட படிச்சியே.
Hi, I am Subramaniam Perumal.
Hi Subbu.
என்ன ஒரே கப்பா இருக்கு?
நீ குளிச்சிருக்க மாட்டே.
என்ன பெருமாள், ஒரு கடுதாசி கூட போடல, திடீர்னு வந்திருக்க?
It's surprise. All of a sudden one fine morning M G R காலேஜ்ல இருந்து எனக்கு லெக்சரர் அப்பாயின்ட்மென்ட் ஆர்டர் வந்துருச்சு. சோ ஜாயின் பண்றேன். எனக்கு இமிடியேட்டா ஒரு ரூம் வேணும்.
நாங்க என்ன லாட்ஜா நடத்துறோம்?
அப்பா, சுப்பிரமணி, கடவுளே நமக்கு ஒரு நல்ல வழியை காமிச்சிருக்காரு. அந்த நார பையில துரத்தணும் இல்ல, ஒரு நல்லவர் கிடைச்சிட்டாரு. அவன் இருந்த ரூம்ல இவரை இருக்க வச்சிருவான்.
ஐயோ, வாத்தியாராச்சே, நம்மள தண்ணி அடிக்க விட மாட்டான். சிக்கல்.
யோசிக்கிறான். இவன் முழிக்கிறத பார்த்தா நமக்கு ரூம் கொடுக்க மாட்டான் போல இருக்கே. இவனை சரி பண்ண வேண்டியதுதான். சுப்பிரமணி, நீ என்னை பத்தி ஓல்டாவே திங்க் பண்ணிக்கிட்டு இருக்க. நான் இப்ப பழைய டைப் இல்ல, லேட்டஸ்ட் பேக் பைப்பர் பெத்த பெருமாள். யா
மாமா, இவரை உடனே மாடியில குடி வச்சிடலாமா? ஒரே கல்ல ரெண்டு மாங்கம்மா. அவர் இதயத்தை பார்த்த பிறகு தெரிஞ்சுது.
எப்படி ஒரே கல்ல ரெண்டு மாங்கா?
மாசம் முந்நூறு ரூபா வாடகை, எனக்கு இலவசமா படிப்பு.
ஆமா, வாத்தியாராச்சே. வாங்க வாங்க, சாப்பிடலாம் வாங்க.
சோடா ஊறுகா ஓம் பொறுப்பு.
அண்ணே வாங்க, அண்ணே வாங்க.
என்ன விசாலம், சௌக்கியமா இருக்கிறியா?
சௌக்கியமா இருக்கேண்ணே.
என்ன இப்படி பாக்குற? இதுதான் நம்ம ராஜாராம், என் மகன், உன் மருமகன். உட்கார்றா.
ஓ மகன், அதோட நிறுத்திக்க. அது என்ன மருமகன்?
டேய், சொன்னாலும் சொல்லாட்டியும் நீ தான் இந்த வீட்டு மருமகன். அதை பத்தி பேசத்தான் வந்திருக்கோம். என்ன விசாலம், எங்க என் மருமக சரசுவ காணோம்? பார்த்து ரொம்ப நாளாச்சு, எங்க போனா?
எப்ப வந்தீங்க மாமா?
இப்பதாம்மா. நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் மாமா.
என்னண்ணா அங்க ரோட்ல அதிரி புதிரி பண்ணிச்சு அந்த பொண்ணு தானே இது?
அதுவே தான்.
அது எதுக்கு இங்க வந்துச்சு?
இவ தான் என் தங்கச்சி பொண்ணு, பேரு சரசு. இவளை தான் நீ கல்யாணம் பண்ணிக்க போற.
ஆஹா, ஐயோ ஐயோ.
ஏய், இவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கண்டா. ஏன்னா லைஃப்ல ஒரு செக்யூரிட்டி இருக்கும். விசாலம், என் பையனுக்கு உன் பொண்ணு ரொம்ப பிடிச்சி போச்சு.
ஏப்பா, உனக்கு பிடிச்சதா எனக்கு பிடிச்சதா?
டேய் கவனிடுறா, ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சான்.